வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். மதிமா யூடியூப் சேனல்
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ,
விடுங்க, என்ன சாக விடுங்க,
இல்ல, நாம் வாழ பிறந்திருக்கிறோம். தற்கொலை முயற்சி. தங்கச்சி, நீ யாருமா? தற்கொலை கேவலமானது, பலவீனமானது.
சாக விடுங்க.
என் பகைவனை கூட அதுக்கு அனுமதிக்க மாட்டேன். கோழைத்தனமானது கூட. மணமேடையில கல்யாணம் நின்னு போச்சா?
பத்தாயிரம் ரூபாய் அதிகமா கொடுக்கணும்னு தாலி கட்டுற நேரத்துல பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டாங்க. நான் மனம் பெற முடியல.
வீணையை மீட்டும் போது விரலையே முறிச்சிருக்காங்க. வேடிக்கையான வேதனை. யாரும் அந்த கல்யாண இல்ல, நிரபராதிகளின் நண்பன். உங்களுடைய மகனுக்கு ஆயிரம் பெண்களை கல்யாணம் செய்து வைக்க முடியும்னு தலை நிமிர்ந்து தைரியமா சொல்றீங்க. இந்த சமுதாயம் அதை பொறுத்துக்குது. ஆனா இதே வார்த்தையை இந்த பெண் சொல்லி இருந்தா இவளுக்கு கிடைக்க பட்டமே வேற. நீங்க சொன்ன சரிதான். பெண்களுக்கு ஒன்றும் பஞ்சம் இல்ல, பெண்களுடைய உரிமைக்கு தான் பஞ்சம், ஆண்களுடைய அறிவுக்கு தான் பஞ்சம்.
தம்பி, ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போட்டு அதுல இதெல்லாம் சொன்னீனாக்கும் நான் கூட வந்து கை தட்டுவேன். ஆனா நடைமுறைக்கு இதெல்லாம் ஒத்து வராதப்பா.
ஐயா வேண்டாயா வேண்டாயா, சொல்ற கேளுங்கயா. கேவலம் பணத்துக்காக பண்பை, பகுத்தறிவை, மனிதாபிமானத்தை முறிக்காதீங்க. இந்த பெண்ணுடைய வாழ்க்கை சூன்யமாக்காதீங்க ஐயா. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா மட்டும் உங்க பைத்தியம் தெளிஞ்சிடும். நாலு பேர் காரி துப்புற எச்சல் பன்னீரா மாறிடும் இல்லையா? அழாதீங்க அழாதீங்க, தைரியமா இருங்க, அழாதீங்க, பதறாதீங்க. பரவாயில்ல, இப்ப என்ன கெட்டு போச்சு? கமலாவுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் செய்து வச்சு அவளை வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கமலா, நான் வர்றேம்மா, மகிழ்ச்சியான செய்தியோடு வர்றேன். Good morning sir.
Good morning. என்னப்பா இன்னைக்காவது சுட சுட ஏதாவது நியூஸ் கொண்டாந்துருக்கியா?
ஆமாங்க, சூடான் செய்தி தான் கொண்டாந்துருக்கேன். ரொம்ப பரிதாபமா இருந்துங்க. இதெல்லாம் எழுதியிருக்கேன். பெரிய எழுத்துல மக்களுக்கு படிப்பின வரும்படியா செய்தி வெளியிடணும்.
அது செஞ்சு போடுறேன். கூட என்னென்ன செய்யணுமோ.
கமலா, கமலா, என்ன இதெல்லாம்?
இத பாருங்க அண்ணா.
அட பாவி, அநியாயம், அக்கிரமம். ஓஹோ, நான் கொடுத்த செய்தி ஏன் மாத்தி போட்டீங்க? ஒரு பெண்ணை வாழைய பாழாக்கிட்டீங்க. கமலாவுடைய கல்யாணம் கள்ளக்காதலால் நின்னுதுன்னு ஏன் போட்டீங்க? ஒரு உயிர் அநியாயமா குடிச்சிட்டீங்க. இது உங்க சொந்த விஷயம் இல்லை. இதுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் தீரணும். ஒரு கற்புள்ள பெண்ணை களங்கம் நிறைஞ்சவள்னு போட்டிருக்கீங்களே, இதுக்கு என்ன ஆதாரம்? எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
நீ யாரோட மோதி பாக்குற?
நானா?
என் எதிரி கூட எனக்கு சமமா இல்லைன்னா அலட்சியப்படுத்துறவன் தான். அது கிடக்கட்டும். இப்படி தவறான செய்திகளை வெளியிடுறதுனால உலகத்துல எத்தனை பேருடைய வாழ்க்கை பாழாயிருக்கு, எத்தனை தாய்மார்கள் கண்ணீர் தடாகத்தை மிதக்கிறாங்க. சமுதாயத்துக்கு தொண்டு செய்ய வேண்டிய புனிதமான பத்திரிகை தொழிலை ஏன் துரோகத்துக்கு பயன்படுத்துறீங்க? இந்த கண்ணீர்லாம் உங்களை சும்மா விடாதாமா?
நான் நினைச்சனா
கொடை பிடிச்சா சூரியன் மறையாது, மத்தவங்க பார்வைக்கு உங்க முகம்தான் மறையும். அநீதியின் போர்வையில கொஞ்ச காலம் மறைஞ்சிருக்கலாம், அவ்வளவுதான். ஆனா நீதியின் பார்வையிலிருந்து நிரந்தரமா நீங்க தப்பவே முடியாது.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?